சன்செட் வைப்ஸ் எபிசோட் 3யோட பார்ட் 2வில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்ட் 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அப்படியே ரெண்டு பேரும் பேசிகிட்டே வராங்க, பின்மும் யோவும். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலடா, எனக்கு என்னமோ தெரிஞ்சுக்கணும் போல் இருக்குன்னு சொல்லி பிம் கிட்ட புலம்பிக்கிட்டே வர, நம்மக்கிட்ட சொல்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அவனே சொல்லுவான்டா, நீ ஏன் இப்படி இருக்க, எனக்கு தெரிஞ்சுக்கணும், அங்கே என்னமோ இருக்குது, அவன் ஏன் நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கான், அதான் ஒன்றும் எனக்கும் புரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நிமிர்ந்து பார்த்தா அந்த ரூமில் சன் உட்காந்துருக்கான். சன்னை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் பயந்து போய் அம்மாடிங்கிற கையில் இருக்க ஃபைலை கூட கீழே போட போக வாங்க அப்படின்னு சொல்லி ஹலோ ஹலோ பிரசிடென்ட்னு சொல்லி விஷ் பண்ண, நீங்கள் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் கையை காட்ட ரெண்டு பேரும் அப்படியே சீட்டில் போய் உட்காராங்க. ஓகே ஓகேன்னு சொல்லி அப்படியே பதட்டமாக உட்காந்துருக்காங்க. மறுபடியும் என்னடா நடக்குது ஒன்றும் புரியலையே தெரியலையே, அவன் வந்தானா இல்லையேன்னு அவனை பற்றி பேசிகிட்டு இருக்க. இப்போ என்ன உங்களுக்கு ஹாங்காங்கில் நடந்ததை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படித்தானே, அதை பற்றி தானே பேசிட்டு வரீங்க, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா என்கிட்டே கேளுங்க, நானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சன் சொல்ல, கேட்கலாமா வேணாமா கேட்கலாமா வேணாமா, அது எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, அதாவது லின் கூட ஹாங்காங்க்கு யார் போனான்னு அவங்க அது அவன் சொன்னான், பட்டு இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், உங்ககிட்ட கேட்குறோம். ஓகே அதனால என்ன, அவனே உங்ககிட்ட சொல்லுவான்னு நினச்சேன், சரி ஓகே நானே சொல்கிறேன். சூப்பர்வைஸ் பண்ணுறக்காக கம்பெனிலேருந்து ஒருத்தர் அனுப்பியிருந்தோம். என்னது கம்பெனிலேருந்து ஒருத்தர் அனுப்பினாங்களா? அப்போ அவன் தனியாக அங்கே போகலை, அவன் கூட யாரோ ஒருத்தங்க இருந்திருக்காங்கடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, லின் இதை பற்றி உங்ககிட்ட தனியாக போகணுன்னு சொன்னான் அவன் என்கிட்ட இப்படி சொல்லியிருக்கிறான் பாருன்னு சொல்லி ஐயோ அப்படியே டென்ஷனாக பேச, ஐயோ அப்படியா மாற்றி சொல்லிட்டோமோ, பீம் யோ சாரி நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நிமிந்து பார்த்தா அங்கே சன்னு நிற்க, அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு அவங்க மூஞ்சியை பார்த்துட்டு ஷாக்காக நிற்கிறான் லின்னு. லின் எதிர்பார்க்கவே இல்லை சன் இங்கே இருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்காங்கன்னு நினச்சி கேஷுவலாக பேசிட்டு வர அப்படியே சன் இவனை பார்த்து சிரிக்க, அப்புறம் எப்பயும் போல் ஸ்வாதி அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு உட்காருங்கன்னு சொல்ல அவனும் வந்து அப்படியே உட்கார்றான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி பதட்டமாக இருக்க, அடுத்து ஜுல்தீஷ் நான் வந்துட்டேன், ஃப்ரெஷ்ஷான ஏர் வாங்க வந்துட்டேன்னு சொல்லி கையை நீட்டி கண்ணை மூடிட்டு நிற்க பின்னாடி எல்லாரும் நிற்கிறாங்க. அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா அங்கே இருக்கிற பிரசிடெண்ட்டை இவன் கவனிக்கல. மிஸ்டர் ஜுல்தீஷ் அங்கே பாருங்க யார் இருக்காங்கன்னு சொல்லி பாம் சொல்ல அப்போ தான் நிமிர்ந்து பார்க்குறான். ஐயோ பிரசிடெண்ட்டு நீங்களா, சாரி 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 சார்னு சொல்லி எல்லோரும் அப்படியே விஷ் பண்ண ஆரம்பிக்க, ஓகே ஓகே வாங்க வாங்க வந்து உட்காருங்கன்னு சொல்ல அப்படியே லைனாக ஒரு ஒருத்தரும் போகிறாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு சீட்டில் போய் அப்படியே உட்கார ஜுல்தீஷ்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ என்னடா இப்படி பேசிட்டோமேங்கிற மாதிரி அவனும் அப்படியே சைலண்ட்டாக வந்து உட்கார, என்ன பேசுறதுன்னு புரியாமல் எல்லாரும் மூஞ்சிய மூஞ்சியை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, அதுக்காக தான் வந்திருக்கீங்களா சார், சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஜுல்தீஷ் கேட்க, அது அப்படிலாம் இல்லை, நான் பிரசிடென்ட்னு நீங்கள் எதுக்கு நினைக்கிறீங்க, அந்த பொசிஷன்லாம் கிடையாது, நான் சும்மா இங்கே வந்தேன், நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது தேவையானு கேட்க தான் வந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நான் இங்கே இருக்கிறதா நினைக்காதீங்க, நான் இங்கே இல்லாதப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னாவே போதும், கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுங்கள் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சார் எந்திரிக்க கூடவே எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. நான் எந்திரிச்சா நீங்களும் எந்திரிக்கணும்னு அவசியமே இல்லை, உட்காருங்கிற மாதிரி சன் அப்படியே எல்லாரையும் பார்க்குறான். நீங்கள் ஃப்ரீயாக இருங்கப்பா அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகேன்னு சொல்ல எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. ஜுல்திஷ் கையை பிடிச்சி உட்கார்டாங்கிற மாதிரி அப்படியே பிடிச்சி அமுக்கி விட்டாங்க. ஓகே ஓகே எல்லோரும் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி ஜுல்திஷ் எல்லாருக்கும் கையை காட்ட எல்லாரும் அப்படியே உட்காந்துக்கிறாங்க. பிரசிடென்ட் நீங்களும் உட்காருங்கிற மாதிரி திரும்பி பார்க்க சன் அங்கே போய் இருக்கிற ஃபைல் ஒன்று ஒன்று எடுத்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவன் ஃபைலை பார்க்குறானான்னு தெரில, லின் இவனை பார்த்து சைட் அடிக்க ரெண்டு பேர் அப்படியே கண்ணுலேயே பேசிக்க என்னமோ சொல்கிறான். ஆனால் என்ன சொன்னான்னு புரியல. லின்னு ஏதோ அவனை பார்த்து சொல்ல அவனும் அப்படியே ஹார்ட்டை காட்டுறான். இப்படி கண்ணுலேயே ரெண்டு பேரும் லவ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் லின் அவனோட ஒர்க் பண்ணிகிட்ருக்க அங்கே பிம்மும் கூட யோவும் போய் என்ன நடந்தது ஹாங்காங்கில் ஒழுங்காக சொல்லிடு, உன் கூட இருந்தது யாருன்னு ரெண்டு பேரும் மிரட்டுறாங்க. ஏய் என் கூடலாம் யாரும் இல்லை, நான் தனியாக தான் இருந்தேன்னு லின்னு சொல்ல, இல்லை யாரோ ஒருத்தங்க சூப்பர்வைஸ் பண்ண உன் கூட அனுப்பினேன்னு பிரசிடென்ட் சொன்னார், ஒழுங்காக சொல்லிடு யார் அது அப்படின்னு சொல்ல, அது அது வந்து அது என்ன நடந்ததுன்னா அது வந்து சொல்லு சொல்லு சொல்லுன்னு ரெண்டு பேரும் அப்படி க்ளோஸாக பார்த்துட்ருக்க, ஏய் உன் கழுத்தில் இருக்க இந்த நெக்லஸ் உனக்கு ஏதுடாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்க்க, இந்த நெக்லஸ்ஸு இது ரொம்ப பாப்புலர்ப்பா, அது ஹாங்காங்கில் எல்லாருமே இது போட்டிருப்பாங்க ஓ அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி சரி நம்புகிறேன். அப்புறம் நாங்கள் தனியாக தான் போனேன், ப்ளீஸ் நம்புங்க, யாருமே என் டிபார்ட்மெண்ட்டில் அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தரும் வரல, நான் மட்டும்தான் அங்கே போனேன். பிரசிடெண்ட் ஒருத்தவங்களை சூப்பர்வைஸ் பண்ண அனுப்பியிருந்தாங்க தான், ஆனால் நாங்கள் தனியாக தனியாக தான் தூங்கணும், இப்போ கிளியரா அப்படின்னு சொல்ல, ஆனால் அன்னைக்கு நான் யாரோ ஒருத்தரை உங்க கூட பார்த்தனே, நானும் தான் பார்த்தேன், அது யாருன்னு சொல்லு, அது உண்மையாகவே யாரும் இல்லை, யாருன்னு சொல்லு, யாரோ ஒருத்தவங்க உங்கள் கூட இருந்தாங்க நான் பார்த்தேன்னு சொல்லி கேட்க பேசாமல் வாயை மூடுங்கங்கிற மாதிரி எப்படியோ சமாளிச்சிட்டான். அடுத்தது நம்ம சன்னு எல்லா மெம்பர்ஸும் வர ஒரு பெரிய மீட்டிங் போட்டிருக்கான். அதில் முக்கியமான ஒன்று, அதாவது புதுசாக ஒரு இது, அதை பற்றி நான் எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன். ஒரு டிசைன் பண்ணணும், அந்த டிசைனை பற்றி தான் ஒரு டீப் டிஸ்கஷன் அங்கே போயிட்டுருக்கு. அமராபுரம் கம்பெனி கூட கொலாபரேட் பண்ணி 5th anniversary வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ இந்த 5th ஆனிவர்சரியில் அவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல டிசைன் பண்ணி கொடுக்கணும், நம்மளோட புது டிசைன்லேயே மாடர்னாக ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பற்றி உங்களுக்கு ஃபைல் அனுப்பியிருக்கேன். ஸோ எல்லாருமே செக் பண்ணிவிட்டு எல்லாருமே இந்த ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துகிட்டு இதே மாதிரி பழைய பீஸ் மாதிரி இல்லாமல் புதுசாக ஒன்று செக் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்ல எல்லோரும் இந்த பேஜெலாம் எடுத்து அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்துட்ருக்காங்க. அதாவது ஒரு மாடலை வச்சு அதே மாதிரி இன்னொன்று க்ரியேட் பண்ணணும். ஸோ அங்கே ரொம்ப இதாக டீப்பாக போயிட்டுருக்கு. எல்லாருமே இதில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ ரீடிசைன் பண்ணி எல்லோரும் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சார் அப்படியே சொல்லிகிட்ருக்க. ஸோ இதெல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம டிசைனிங் டிபார்ட்மெண்ட்க்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுக்கறக்காக ஒரு குட்டி மீட்டிங் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே நடந்ததை அப்படியே ப்ரீஃபாக சொல்கிறாங்க. ஸோ இந்த 5th ஆனிவர்சரிக்கு டிசைன்ஸ் எல்லாருமே சப்மிட் பண்ணணும். இந்த வீக்கோட கடைசியில் அதை எல்லோரும் சப்மிட் பண்ணணும். அதை பற்றின எல்லாமே உங்களுக்கு நான் மெயில் பண்ணியிருக்கேன். காஸ்டியூம்ஸ்க்கு ஏற்றபடி பண்ணணும். ஸோ எல்லோரும் அந்த மெயிலை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்ல எல்லோரும் அவங்கவுங்க மொபைல் எடுத்து மெயில் செக் பண்ணுறதுக்காக அதான் எனக்கு வந்துச்சு எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி சீனியர்ஸ் எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க. நம்ம இன்டர்ன்ஸும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. மெயிலெலாம் வரவே இல்லை அவங்களுக்கு மட்டும். ஏய் எனக்கு எந்த மெயிலும் வரலையே, உனக்கும் ஒன்றும் வரல, இல்லை எனக்கும் வரல, ஏன் எனக்கெலாம் வரல, ஏன் நம்ம யாருக்குமே வரல, ஒரு வேளை நமக்கு அவங்க அனுப்பவே இல்லையோ, நம்ம இமெயில் ஐடி அவங்களுக்கு தெரியலையோ, என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி 4 பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்க, நம்மளே கேட்கலாமா, ஏன் நம்ம அசிஸ்டன்ட் தானே, அதனால நமக்கு இதை பற்றி எதுவுமே சொல்லலை போல இருக்குன்னு சொல்ல, உன்கிட்ட யார் பேசினா, உன்கிட்ட நான் பேசவே இல்லைன்னு சொல்லி சாம் கிட்ட யோ கத்துறான். அப்புறம் காவை கூப்பிட்டு அப்படியே நம்ம லின் பேசுகிறான். காவ், ஏன் எங்களுக்கு இதை பற்றி நீங்கள் எந்த இதுவும் கொடுக்கல, நாங்களும் இந்த டிசைனிங் ப்ராஜெக்டில் உங்கள் கூட கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோன்னு சொல்ல, அதை கேட்டுட்டு காவ் அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே ஒருத்தி, அதெல்லாம் தேவையே இல்லை, இது மேஜர் கஸ்டமர், ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், இன்டர்ன் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களால் எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், ஓகேவா அப்படின்னு சொல்ல 4 பேருக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. லின்னெல்லாம் ரொம்ப ஆசையாக இது பண்ணான் போல், நாங்கள் இன்டர்னாக வேணால் இருக்கலாம், அட்லீஸ்ட் எங்களுக்கு இன்னொரு ட்ரை பண்ணலாம்ல, அட்லீஸ்ட் இந்த ஒர்க்கில் நாங்களும் கலந்துக்கணும்னு நினைக்கிறோம், ட்ரை பண்ணி பார்க்குறோமே அப்படின்னு சொல்ல, நீ ரொம்ப க்யூட்டாக தான் பேசுகிற, இருந்தாலும் இந்த ஒர்க்குக்குன்னு டைம் லிமிட் இருக்குது, ஸோ உங்களால் கண்டிப்பாக அதை பண்ண முடியாது, இது டூல்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா, அதுவே ரொம்ப கஷ்டம், ஸோ எப்படி நீங்கள் இதெல்லாம் கலந்துக்க முடியும், அதனால முடியாது, ஸோ விடுங்க, எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணலான்னு சொல்ல, திடீர்னு பிரிம் ஒரு நிமிஷம் அக்கா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல, இதில் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு தோணுது, அவங்களும் ட்ரை பண்ணட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்கே இன்டர்ன்ஸ்க்கெலாம் செம ஹாப்பி ஆகிடுது. நம்மளே வா ட்ரை பண்ண சொல்கிறாங்கன்னு, நம்ம எல்லாமே ட்ரை பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும்னு எனக்கும் தோணுது, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டும்னு சொல்ல, அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, எனக்கும் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே தான் எனக்கு. ஆனால் அவங்க இன்டர்ன்ஸு, ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க்கிங் ஸ்டெப்ஸ்னு ஒன்று இருக்கும், அவங்க கற்றுக்கணும், அவங்கள ஒரு மென்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், யார் அவங்கள மென்டர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்க்க ஜுல்தீஷ் கிட்டே சொல்லிடுவாங்கன்னு நினச்சி ஜுல்தீஷ் ஃபைல் எல்லாம் எடுத்து அப்படி இப்படின்னு நோண்டிட்டு இருக்கான். ஜுல்தீஷ் என்னாச்சு, நீங்கள் அவங்கள மென்டர் பண்ண முடியுமான்னு சொல்ல, ஆல்ரெடி 3 ப்ராஜெக்ட் இருக்குது, சாரி என்னால் இதெல்லாம் பண்ணவே முடியாது, என்ன ஆளை விடுங்கன்னு சொல்லி ஜுல்தீஷ் அந்த பக்கம் போக, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரிம் சொல்லியாச்சு. அப்பாடா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, பார்த்து உன்னோட மெயின் ப்ராஜெக்டை விட்டுறாத, நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு காவ் அந்த பக்கம் போக, உங்களுக்கெல்லாம் மெயில் அனுப்பியிருக்கேன் பாருங்கன்னு சொல்ல, மெயில் மட்டும்தானா, எங்களுக்கு மற்ற எதுவும் இல்லையா, பேசுகிறது மட்டும்தான், மற்றதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் சொன்ன மாதிரி லின் நீ சொன்ன மாதிரி உன்னால் பண்ண முடியும்னு சொன்னில, பண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் பிரிம் போக ஒரு வழியாக எல்லாருக்கும் ஹாப்பி ஆகிடுது. ஐ ஐ ஜாலி ஜாலின்னு எல்லாரும் குதிச்சுட்டு இருக்க, சாமை மட்டும் ஐயோ பக்கத்துலேயே சேர்த்திக்க மாட்டேங்கிறான். ஆனால் சாம் மற்றவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் க்ளோஸாக தான் இருக்கான். எல்லாரையும் ஹக் பண்ணலான்னு வர எல்லாரும் ஒரு செகண்ட் சாமை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா ஹக் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அப்புறம் எல்லோரும் ரொம்ப பிஸியாக அப்படியே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிட்டுருக்க, எனக்கு இது புரியவே மாட்டேங்குது லின், உனக்கு தெரியுமா, கொஞ்சம் சொல்லிக் கொடுன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எனக்கும் தெரியாது போ அப்படின்னு சொல்லிடுறான் லின்னு. சரி ஓகே, பிரேம் கிட்டே இதை பற்றி நான் ஹெல்ப் கேட்கட்டா? கண்டிப்பாக கேட்பேன். ஏய் நான் ப்ரெட்டியாக இருக்கேனா, அழகாக இருக்கனா, யோ சொல்கிறேன்னு சொல்ல, நல்லா தான் இருக்கப்போ, சோ சூப்பராக சொல்லிட்டேன், இதோ போகிறேன்னு சொல்லி பிரிம் அங்கே பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க, பிரிம் ஆல்ரெடி நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதில் ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து என்னென்னு மட்டும் நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் இவளை நிமிர்ந்து கூட பார்க்கல, அவள் பாட்டுக்கு ஏதோ ஒர்க் பண்ணிட்டே பிஸியாகவே இருக்க, கையை மட்டும் நீட்டாக கூடுன்னு. சரி ஓகேன்னு இவளும் இவளோட ஐபேடை கையில் கொடுக்க அதை வாங்கி பார்த்துட்டு, இந்த டிசைனே நீ தப்பாக பண்ணியிருக்க, ஆல்ரெடி கான்செப்டையே மாற்றிட்டேன், அது மட்டும் இல்லாமல் இதில் இப்படிலாம் வரவே கூடாது, ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையில் கொடுத்துட்டு உன் டீச்சர் மாதிரியே பண்ணியிருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு அனுப்பிட்டா. சே என்னடா இப்படி சொல்லிட்டாலேன்னு எல்லோரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்க அப்படியே அந்த பக்கம் வந்து நிற்கிறா. ஏய் ரொம்ப ஃபீல் பண்ணுறியா? நான் ஃபீலாக பண்ணலை, ஐயோ எனக்கு ஹாப்பியாக இருக்குது, அட்லீஸ்ட் நான் பண்ணது தானே சொன்னான், எல்லாமே கரெக்டு தான், இருந்தாலும் எனக்கு ஹாப்பியாக இருக்குது, அவகிட்ட பேசிட்டு வந்துட்டேன்ல, மறுபடியும் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் பேசுவேனே அப்படின்னு சொல்லி அப்படியே கான்செப்டை மாற்றிட்டு மேடம் ஹாப்பியாக ஆகிட்டாங்க. ஆக்சுவலி இன்னொருத்தங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆறுதல் சொல்லுவாங்கன்னு பார்த்தா இவ அதை கூட மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்கா. இப்படியே இவங்களோட ஒர்க்கு ஜாலியாக போயிட்டுருக்க. அடுத்து நைட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க போல். அங்கே நம்ம லின்னு மட்டும் தனியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. கரெக்டாக அவனை பார்க்கறக்காக சன் வரான். என்னாச்சு லேட் நைட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா, ஆல்ரெடி இருட்டிடுச்சுன்னு சொல்ல, ஆமாம் பட் இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்ல, அப்படியா நான் உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன்னு தெரியுமா, செம்ம கவலையாகவும் இருக்கேன் உன்னை நினச்சி, இன்றைக்கி ஃபுல்லாக நீ எனக்கு டேக்ஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்ல, சாரி இன்றைக்கி ரொம்ப பிஸி டேவாக இருந்ததா என்னால் மொபைலை கையில் எடுக்கவே முடியல, ஸோ என்னால் உனக்கு ரிப்ளை பண்ண முடியல, ஐம் சாரின்னு சொல்ல, நான் உன் மேலே கோவமாலாம் இல்லை, எல்லாம் ஓகே, இன்றைக்கி ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணிட்ட போல இருக்குது, சரி வா உனக்கு பசிக்குதா இல்லையா? பசிக்குது, நானே சாப்பாடு வாங்கிட்டு நானே உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன், போகலாமா அப்படின்னு சொல்ல, போகலாம், அதுக்கு முன்னாடி என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று உனக்கு கொடுக்கணும்லன்னு சொல்லி அவன் கிட்ட வர, அதுக்குள்ளே பிம்மும் யோவும் லேன் லேனுன்னு கத்திட்டு வர, ஐயோ வந்துட்டாங்களாங்கிற மாதிரி டக்குன்னு கணத்தில் ஒரு கிஸ் கொடுத்துட்டு அங்கே இருக்க பில்லரில் போய் சன் ஒளிஞ்சிக்கிறான். லேன் சாரி, நான் இவன் உண்மையாக தூக்கம் வருதுன்னு சொன்னானா நான் உன்னை விட்டுட்டு மறந்துட்டு போயிட்டேன், அப்புறம் தான் எனக்கு மனசே கேட்கல, என் ஃப்ரெண்டு தனியாக இருக்கான்னு, அதனால தான் உன்னை பார்க்க ஓடி வந்துட்டேன், என்னால் முடியல, வா வா நானும் உன் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன். இல்லை இல்லை ஹெல்ப்லாம் வேணாம், என்னோடய கண்ணாடி நான் மறந்துட்டேன், அதனால் நான் ஒர்க் பண்ணல, வீட்டுக்கு போகலாம். சரி போகலாமான்னு சொல்ல அங்கே கீழே குனிஞ்சு குனிஞ்சு ஆட்டுக்குட்டி மாதிரி பூனைக்குட்டி மாதிரி நடந்து நடந்து சன் போக இவன் அந்த பக்கம் போய் ஒளிஞ்சிக்கிறான். சரி சரி என் கண்ணாடி கிடச்சிருச்சு, நம்ம அப்படியே வாக் பண்ணலான்னு சொல்ல மெல்ல மெல்ல அப்படியே வெளியே ஓடிடலான்னு ஒரு பக்கம் சன் போயிட்டே இருக்க, சார் உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்குது, இங்கே தான் இருக்கீங்களான்னு சொல்லி செயின் கரெக்டாக அங்கே வந்து நிற்க, ஐயோ கட்டு பேத்துறானேங்கிற மாதிரி எல்லாரும் திரும்ப பார்க்க, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரசிடென்ட்னு எல்லாரும் கேட்க, நான் கார்பெட்டை செக் பண்ண வந்தேன், இந்த டிபார்ட்மெண்ட்டில் கார்பெட் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன், நீ வேற குட்ரா ஃபைலன்னு சொல்லிட்டு பின்னாடியே வான்னு சொல்லி சன் அந்த பக்கம் போக சன்னை ஃபாலோ பண்ணிட்டு அவனும் அந்த பக்கம் போயிடுறான். அடுத்து லின்னை ட்ரா பண்ணுறக்காக சன் வர, சரி போயிட்டு வரேன் பாய், ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, லின் நீ உண்மையாகவே உனக்கு பசிக்கலையா, ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வருவான்னு சொல்லி சன் கேட்க, இல்லை இல்லை வேணாம், எனக்கு ஒன்றும் பசிலாம் இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். சரி ஓகே அப்போ நான் ஒரு ரூம் வரைக்கும் உன் கூட வரேன்னு சொல்ல, அது இல்லை இல்லை வேண்டாம் நானே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி லின் சொல்லிடுறான். ஏன் அவன் அப்படி சொன்னான்னு புரியாமல் அவனை பார்த்துட்டே இருக்க சன், அது சன் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் அதிகமாக என் கூட இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, மற்றவங்க நம்மளை பற்றி தெரிஞ்சிச்சா பிரச்சனை வந்துரும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன், அடுத்தவங்க முன்னாடி உன்கிட்ட அதிகமாக இந்த மாதிரி க்ளோஸாக இருக்க மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்ல, அப்புறம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காத, நீ சாப்பிடணும், அட்லீஸ்ட் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு, நான் மெசேஜ் பண்ணும்போது ரிப்ளை பண்ணு, அதாவது எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் ப்ளீஸ்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்து யோ எங்கேயோ போயிட்டுருக்கான். அவன் பின்னாடி யாரோ இவனை ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியே இருக்குது. அவனும் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே போகிறான். யாரும் இல்லை, ஆனால் யாரோ வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. மறுபடியும் நின்று நின்று பார்க்குறான். அப்புறம் அவன் அப்படியே போயிட்டே இருக்கும்போது அவன் அம்மா ஷாப்புக்கிட்ட அவங்க அம்மாவை ரெண்டு ரவுடி பசங்க பிடிச்சி கீழே தள்ளிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி பணம் கொடுத்துருப்பாங்க போல், அவங்க அம்மா பணத்தை இன்னும் திருப்பி தரலன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கா. இவன் இடையில போய் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கான். இவங்க ஆர்கியூமெண்ட் அங்கே ஆர்கியூமெண்ட் அதிகமாக போயிட்டுருக்கா. அவன் அடிக்கலான்னு தான் வரா யோவை. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு சாம் வந்துடுறான். யோ நீ இங்கே தான் இருக்கியா? என் அப்பாவை இந்த ஷாப் கிட்ட வெயிட் பண்ண சொன்னேன்னு சொல்ல, உன் அப்பா யாரான்னு அவங்க கேட்க போலீஸ்னு சொல்லிடுறான். பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, போலீஸ்னு சொன்னோன்னு ஒருத்தன் அப்படியே அடிக்க போகிறான். டேய் வாய மூறா, போலீஸ் கிட்டலாம் வச்சா பிரச்சனை வாட போயிடலான்னு சொல்லி அப்படியே அந்த பக்கம் போக அம்மாவை கூட்டிகிட்டு போய் உள்ளே விட்டுட்டு அடுத்து சாமும் யோவும் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்காங்க. நீ இந்த மாதிரி நடந்ததை பற்றிலாம் வெளியே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கவலைப்படுவாங்க சரியா அப்படின்னு யோ சொல்ல, ஆ ஓகே, நீ எங்கே இங்கே வந்த, நீ என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என் கசினை தான் பார்க்க வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயோ எனக்கு வேற தூக்கம் வர மாதிரி இருக்குது, ரொம்ப தூக்க தூக்கமாக வருதுப்பா அப்படின்னு சொல்ல, வேணா ஒன்று பண்ணலாமா, நான் வேணா உன் கூட உன் வீட்லேயே தூங்கிக்குவா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஹலோ எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோ சொல்ல, என்னடா இவன் இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ எப்பயுமே இப்படியே தான் இருப்பியா அப்படின்னு சொல்லி யோவை பார்த்து கேட்க, ஏ நான் உன் ரூமில் படுத்தா உனக்கு என் மேலே லவ் வந்துடும் கரெக்டாக, அதனால தான் வேணாங்கிற, நான் வேறு ரொம்ப சாமிங்காக ப்ரிட்டியாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல, போடா எப்போ பார்த்தாலும் இப்படியே லூசு தனமாக பேசிகிட்டே இருப்பேன், எனக்கு தனியாக படுக்கும்போது தான் பிடிக்கும், அதனால தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி யோ அப்படியே திரும்ப நின்றுக்கிறான். சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியாக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருக்க, இப்போ நடந்ததை பற்றிலாம் சீக்ரெட்டாக வச்சுக்கோ, இதை வெளியே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி அவங்கள கஷ்டப்பட வச்ச அவ்வளோதான் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரியோ அவனை மிரட்டுற மாதிரி சொல்ல, நான் சொல்ல மாட்டேன், அப்படி சொல்லாமல் இருக்கணும்னா எனக்கு என்ன கிடைக்கும், என்னது என்ன வேணும் உனக்கு சொல்லுன்னு சொல்ல, நான் இது யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு பதிலாக எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்ல, என்ன வேணும் சொல்லி தொலை, என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் மிரட்டுற மாதிரி பேச, நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். என்னது நானா? அதான் என்னோட ஆன்சர், நான் தான் சொல்லிட்டேன்ல நீ தான் வேணும்னு, நான் கரெக்டாக மீன் பண்ணி தான் சொல்கிறேன், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்ல, இது கொஞ்சம் கூட யோ எதிர்பார்க்கல, ஆல்ரெடி எதிர்பார்த்த மாதிரி தான் மூஞ்சி இருக்குது. அது நீ என்ன சொல்கிற, நான் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நீ தான் வேணும் அப்படின்னு அவன் சொல்கிறான். நான் சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, நீ தான்ப்பா வேணுங்கிற மாதிரி சொல்ல, என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு யோசிச்சுட்டே இருக்க, எனக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், மற்றவங்க கிட்டலாம் நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி என்கிட்டயும் இருக்கணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு தான் கேட்குறேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீ தான் எப்பயுமே என்னை டீஸ் பண்ணிகிட்டே இருப்ப, நானா நீயா, நீ தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இப்படியே பண்ணிட்டுருக்க, என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கோ, இல்லைன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி இவன் மிரட்ட, சரி சரி ஓகே ஓகே உன்னை நான் ஃப்ரெண்டாகவே ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டான்.
அடுத்து நம்ம லின்னை தான் காட்டுறாங்க. லின் மறுபடியும் பிஸியாக வீட்டில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான், கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாமல். சான் அவனுக்கு மெசேஜ் பண்ணுறான், நீ ரெஸ்ட் எடுக்கணும், பிரேக் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணு, உன்னோட ஃபோட்டோ அனுப்புன்னு சொல்ல அவனும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறான். அந்த குளிச்சுக்கிட்டே இருக்கிற ஸ்டேஜில் அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது சாருக்கு அப்படியே டெம்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ரீத் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்னு சொல்லி மூச்சை உள்ளே விழு வெளியே விடுன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிட்டு அப்படியே அவனே அவன் கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்கான். அடுத்து மார்னிங் ஒர்க் பண்ணலான்னு வந்து சார் அப்படியே ஆரம்பிச்சிட்டாரு. லின்னு ரொம்ப பிஸியாக லின் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. லின் நீ என்ன தூங்குனியா இல்லையா, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேன்னு சொல்ல, காலையில் லேட் ஆயிரும், நான் சரியாக தூங்கவே இல்லை, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க, எனக்குலாம் பசிக்குதுப்பான்னு பேசிகிட்டே இருக்க. அடுத்து அங்கே சாம் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன்னு எல்லாருக்கும் கொடுக்குறான். இந்தா உனக்கு பிம், அப்புறம் இந்தா லின் உனக்குன்னு சொல்ல, எனக்கு உனக்கெல்லாம் வாங்கலை இது எனக்கு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க யோக்கு மட்டும் கொடுக்கல. சரி ஓகே நான் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன், இந்த டிசைனை நீ கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு காஃபி குடிக்கலான்னு லின் அப்படியே போயிட்டுருக்க அவனுக்கு போகும்போது அப்படியே தலை சுற்றி மயக்க வர்ற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி அப்படியே மயங்கி சார் கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்துக்கும் போதே அவனுக்கு அந்த ட்ரீமில் வரும்ல அந்த சீன் தான் அப்படியே கண்ணு முன்னாடி இருக்க, அப்படியே கீழே விழுக பதட்டமாக இருக்குது எல்லாருக்கும். அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்லேயாவது ஒரு நல்ல சீன் வருமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன், வரமாட்டேங்குது. இந்த எபிசோட்லேயே அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் நடக்கலை. அடுத்த எபிசோட்லேயாவது நடக்குதான்னு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லிவிட்டு அடுத்த எபிசோடுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.